அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு கணித புத்தகத்தில் வளைவரை வரைதல் கணக்குகளில் கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாடுகளின் வரைபடம் வரைக, அவற்றின் தீர்வுகளின் தன்மையை கூறுக, இதான் கணக்கு. அதுக்கு நமக்கு கொடுத்துருக்கிற இருபடி சமன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x² minus 9x plus 20 equal to 0. இந்த சமன்பாட்டை நம்ம பொது வடிவத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ax² plus bx plus c equal to 0ஓட ஒப்பிட்டு பார்த்தோம்னா b வந்து -9ன்னு வருது. இப்போ இந்த பரவளையத்தினுடைய முனையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம x தொலைவு கண்டுபிடிக்கிறதுக்கு -b/2a ஃபார்முலாவை பயன்படுத்தணும். இப்போ மைனஸ் பின்னா இங்கே மைனஸ் குறி ஏற்கனவே இருக்கிறதுனால ப்ளஸ் 9 பை 2 இன்ட்டு 1. இப்போ ப்ளஸ் 9 பை 2ன்னா 4.5ன்னு வரும். அப்போ முனையினுடைய x தொலைவு 4.5. முனையினுடைய x தொலைவு 4.5. இப்போ 4.5 தசமமாக இருக்கிறதுனால அந்த மதிப்பை நம்ம எக்ஸுக்கு போட வேண்டியில்லை. அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற மதிப்பை எடுத்துக்கலாம். எக்ஸு மதிப்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்னா 4ஐயும் 5ஐயும் முதல்ல எடுத்துக்கணும். 5க்கு அப்புறம் 3, 4க்கு முன்னாடி 4 எடுத்துருக்குறோம். அப்போ எக்ஸோட மதிப்புகள் நம்ம 0லேருந்து 8 வரைக்கும் தான் எடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அட்டவணை போடணும். இந்த இருபடி சமன்பாட்டில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம கண்டுபிடிச்சி கூட்டி மதிப்பை போடணும். இந்த இருபடி சமன்பாட்டை y equal to x² minus 9x plus 20 அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்போ இங்கே கொடுத்துருக்கிற x மதிப்புகளுக்கான y மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த சமன்பாட்டில் பார்த்தீங்கன்னா x² உறுப்பு இருக்குது, மைனஸ் 9x plus 20ன்னு இருக்குது. இப்போ x² முதல்ல எழுதிக்கிங்க. அடுத்தது மைனஸ் 9x அப்புறம் 20, இதுக்கெல்லாம் தனித்தனி நிறையாக நம்ம போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றுக்கு மதிப்பு கண்டுபிடிங்க. இப்போ எக்ஸுக்கு மதிப்பு வந்து 0லேருந்து 8 வரைக்கும் கொடுத்துருக்கிறதுனால ஒன்று ஒன்றா எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிங்க. 0 ஸ்கொயர் 0, 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16, 5 ஸ்கொயர் 25, 6 ஸ்கொயர் 36, 7 ஸ்கொயர் 49, 8 ஸ்கொயர் 64. இப்போ மைனஸ் 9 எக்ஸ்ன்னு இருக்குது. இங்கே எல்லாமே plus value, minus into plus மைனஸ்ன்னு வந்துடும் ஆன்சர். அப்போ இங்கே 0க்கு மட்டும் 9 இன்ட்டு மைனஸ் 9 இன்ட்டு 0 0ன்னு வந்துடும். மீதி பாருங்கள், 9ஆம் எப்படி சொல்ல வேண்டியதான். ஓர் 9 9, இப்போ மைனஸ் 9, 2 9 18, மைனஸ் 18, 3 9 27, மைனஸ் 27, 4 9 36, மைனஸ் 36, 5 9 45, மைனஸ் 45, 6 9 54, மைனஸ் 54, 7 9 63, மைனஸ் 63, 8 9 72, மைனஸ் 72ன்னு எழுதிக்குவீங்க. ப்ளஸ் 20ங்கிறது வந்து மாறிலி உறுப்புங்கிறதுனால எல்லா இடத்துலையும் 20 போட்டுக்குங்க. இப்போ ஒன்று ஒன்றா கூட்டிக்க வேண்டியது. இங்கே 2 0 இருக்குது, 20 இருக்குது, ஆன்சர் 20. இங்கே பார்த்தீங்கன்னா 20 + 1 21, 21ல் 9 போனால் 12. இங்கே 20 + 4 24ல் 18 போச்சுன்னா 6. 20 + 9 29ல் 27 போச்சுன்னா 2. 20 + 36 36ல் 36 போச்சுன்னா 0. இங்கே 20 + 25 45, 45ல் 45 போனால் 0. அடுத்தது பார்த்தீங்கன்னா 20 + 36 56, 56ல் 54 போச்சுன்னா 2. 20 + 49 69, 69ல் 63 போனால் 6. 20 + 64 84, 84ல் 72 போச்சுன்னா 12. இப்போ இந்த மதிப்புகளை நம்ம அட்டவணையாக போட்டுக்குவோம். எக்ஸ் மதிப்பு வந்து 0லேருந்து 8 வரைக்கும் எழுதிக்கிங்க. ஒய் அதற்கான ஒய் மதிப்புகளை நம்ம அட்டவணை மூலம் கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதை இங்கே எழுதிக்குவோம். 0க்கு 20 வந்தது, 1க்கு 12, 2க்கு 6, 3க்கு 2, 4க்கு 0, 5க்கு 0, 6க்கு 2, 7க்கு 6, 8க்கு 12. இப்போ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ax² + bx + cயில் வந்து இங்கே 9ன்னு இருக்குது, b -9. இப்போ ஒத்தப்படையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா முனை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தொலைவு, முனையினுடைய எக்ஸ் தொலைவு 4.5. அப்போ 2ஆக எடுத்துக்குவோம். இங்கே 4ஐயும் 5ஐயும் எடுத்துக்குவோம். அப்போ 4க்கான மதிப்பு 0, இங்கே 5க்கும் அதே தான் வருது. ஏன்னா இது இன்க்ரிமெண்ட் இங்கே இருந்து போகும் இப்படி. அப்போ இந்த பக்கம் பாருங்களேன், இந்த ரெண்டையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்கம் 2 4 6ன்னு கூட்டினா இந்த நம்பர்லாம் வந்துடும். அப்போ 0 + 2 2, 2 + 4 6, 6 + 6 12. ரெட்டப்பட நம்பர்களை வரிசையாக கூட்டுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 0 + 2 2, 2க்கு அடுத்து ரெட்டப்பட நம்பர் 4, 4 கூட்டுங்க, 2 + 4 6, அதுக்கு அடுத்த நம்பர் 6, 6ஓட 6 கூட்டினா 12, 12ஓட அடுத்தது 6க்கு அப்புறம் ரெட்டப்பட நம்பர் 8, 12 8 20, இப்படி போயிட்டுருக்கும். இப்படி நம்ம அதை சரி பார்த்து கொள்ளலாம். இப்போ இந்த புள்ளிகளை நம்ம வந்து கிராஃப் தாளில் குறிக்கணும். கிராஃப் தாளில் குறிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கிராஃப் தாளில் நம்ம XY அச்சுக்களை வரைஞ்சிக்கணும். அளவு திட்டம் என்னென்னு எழுதிக்கணும். இப்போ எக்ஸ் அச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதிப்புகள் வந்து 0 1 2 3 அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு அளவு திட்டம் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகுன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகுங்கிறது அளவு திட்டம். ஒய் அச்சை பொறுத்த வரைக்கும் 20லாம் வருது. அதனால் 1 சென்டிமீட்டரை 2 அலகாக எடுத்துக்குவோம். 2 4 6 8ன்னு இங்கே எழுதியிருக்கோம். அதன் பிறகு இந்த ஒய் அச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இடதுகை பக்கமாக போட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸில் அதிக மதிப்பு ப்ளஸில் தேவைப்படுது. அதனால் ஒய்ஹெச்சை இடதுகை பக்கம் போட்டுக்கிறோம். எக்ஸ்ஹெச்சை நல்லா கீழே போட்டுக்கிறோம். ஏன்னா ஒய்யில் ப்ளஸ் மதிப்பு மட்டும்தான் தேவைப்படுது. அதனால் எக்ஸ்ஹெச் கீழே இறக்குனா தான் ஒய்யில் ப்ளஸ் மதிப்புகள் அதிகமாக வரும். அதனால் அந்த மாதிரி போட்டுக்கிறோம்.
அச்சுகளை வரைகிறது அப்படி வரைஞ்சிக்கிறோம். இப்போ முதல் புள்ளி பார்த்தீங்கன்னா 0, 20, எக்ஸில் 0 ஒய்யில் 20. அப்போ ஒய் அச்சின் மீது இந்த புள்ளி அமையும் இங்கே 0, 20. அடுத்தது 1, 12, எக்ஸில் 1 ஒய்யில் 12. இந்த 12 இங்கே விட்டது, இந்த 1, 12 குறிச்சிருங்க. அதுக்கப்புறம் 2, 6, எக்ஸில் 2 ஒய்யில் 6 இங்கே இருக்குது. அடுத்தது 3, 2 இங்கே இருக்குது, குறிச்சிக்குவோம். 4, 0, 4 எக்ஸ் அச்சில் இருக்குது. அப்போ எக்ஸ் அச்சின் மீது இந்த புள்ளி அமையும், ஒய் 0ங்கிறதுனால. இப்போ 4, 0. அதே போல் 5, 0 எக்ஸ் அச்சில் 5இல் அமையும். அடுத்தது 6, 2, 6 2 இங்கே இருக்குது. அடுத்தது 7, 6 இங்கே இருக்குது. அடுத்தது 8, 12. இதை எல்லாத்தையும் குறிச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு இழைவான வளைவரையின் மூலமாக இணைத்து இந்த பரவளையத்தை வரைஞ்சிக்கணும். Y equal to x square minus 9x plus 20க்கான வரைபடம் இதுதான். வளைவரை வரைஞ்சிட்டோம். இப்போ தீர்வு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் அச்சை 4, 5 அப்படின்னு ரெண்டு புள்ளியில் இந்த வளைவரையானது எக்ஸ் அச்சை வெட்டுது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4, எக்ஸ் ஈக்குவல் to 5ன்னு இரண்டு மெய் மதிப்புகள் இதுக்கு தீர்வாக அமையும். இப்போ விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square minus 9x plus 20 equal to 0. இந்த சமன்பாடு எக்ஸ் அச்சை இருவேறு புள்ளிகளில் வெட்டுகிறது. எனவே இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் இரு சமமற்ற மெய்யெண்களாக இருக்கும் அப்படிங்கிறது இதற்கான விடை. புரியுதுங்களா? நன்றி.